ஏன் இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்ப என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து நின்று அழுதுகிட்டு இருந்தா சரியாயிருமா ஃபாத்திமா? ஆ, இனி கொஞ்ச நேரம் சும்மா இரும்மா. உன்ட பியாஸ்னாலே தலைவேதனை தான் வரேன். அமைதியா நில்லு, நான் என் போக்குல தானே நிக்கேன். கடவுளே, லட்சுமி ஏதாவது ஆச்சுன்னா என் நிலைமையை யோசிக்கவே எனக்கு வருத்தமா இருக்கு. ம், பாலும் தேனும் சாப்பிட்டு வளர்ந்தனா எப்படி ஜெயில போய் களி தின்ன போறேன்னு எனக்கு தெரியல. கடவுளே கடவுளே, தேவையில்லாம அமைதியாவே இருந்திருக்கலாம். பேச்ச கொடுத்து வாங்கி கட்டின மாதிரி ஆயிப்போச்சு. ம் ம் கீதாவை பாட்டுக்கு சும்மா இருந்திருப்பா. அவகிட்ட போயிட்டு லட்சுமியை விட்டு இருக்க தண்ணி வருது, காத்து வருது, மழை தண்ணி வருது, மரம் முறிஞ்சு இங்க சாயுதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாததெல்லாம் ஏத்தி விட்டா. இப்ப எதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கா? என்ன பாத்திமா, நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு பொறுமையா போயிட்டு இருக்கேன், நீ ஓவரா பேசிட்டு இருக்க? ஆ, நான் தான் ஏத்தி விட்டுட்டு கீதா இதெல்லாம் கேட்டேன்னு சொல்றியா? ஆ ஆமா, நீ சும்மா வீட்டுல வச்சிட்டு இருக்காம நீ எதுக்கு இப்ப அவள்கிட்ட எல்லாம் சொல்லி கொடுத்தா? இப்ப பாரு, கீதா அழிய கீதா அழியதை பார்த்தா யாருக்கு வருத்தமா இருக்கு? ஏன் கீதா மட்டும்தான் அழியா புஷ்பா? ஆ, நான் வருத்தப்படுறது உனக்கு கண்ணுக்கே தெரியலையா? சும்மா கீதா கீதான் கீதா கிட்டே சொல்லிட்டு இருக்க. என்ன இருந்தாலும் கீதா வந்து பாவம், அவ வ பாட்டுக்கு இருத்திரிவா. ஊரு பிரச்சனைக்கோ வம்புக்கோ எதும்புக்கோ தும்புக்கோ போவாத்தாள் அவ ஒருத்தி தான். நல்லா சிங்கி அடி. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? இங்க இப்ப என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க எதை வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்க. பின்ன பாரு கீதா, ஏதோ நான் சொல்லிதான் நீ இப்ப எல்லாம் கேட்ட எடுத்தான்னு இப்ப சொல்லிட்டு இருக்கா பாரு. இங்க பாருங்க, நானே வியாதனையில இருக்கேன். லட்சுமிக்கு வாழ்வா சாவா போராட்டத்துல நான் மாட்டிக்கிட்டு தவிக்கிறேங்கிற வழியில நான் இருக்கேன். அதுல நீங்க ரெண்டு வேற என்ன கடுப்பேத்திட்டு இருக்காதீங்க. ம் ம் வருத்தத்துல நிக்கவளா இந்த கத்து கத்தியா? எப்பா, லட்சுமிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஜெயில கூட்டு போயிருவாவ? என் வீட்டுக்காரன் என்ன பண்ணுவாவ? என் பிள்ளை என்ன பண்ணும்? அதை நினைச்சே எனக்கு வலியா இருக்கு. உனக்காவது கொஞ்சம் வளர்ந்த பிள்ளை, என் பிள்ளை பாரு கை பிள்ளை, தொட்டல் பிள்ளை. அந்த பிள்ளைய போட்டு நான் எப்படி ஜெயிலுக்கு வர முடியும்? நான் ஏன் ஜெயிலுக்கு வரணும்? நான் கூட இருந்ததை தவிர வேற என்னத்த பண்ணேன்? சும்மா உன் துணைக்கு வந்தேன். இப்ப பாரு கீதா, நானும் மாட்டிக்கிட்டு தவிக்கி. இருந்தாலும் புஷ்பாக்கா சொன்ன மாதிரி நீங்க என்கிட்ட அவங்க வீட்டு தண்ணி வருதுன்னு சொல்லாம இருந்திருக்கலான்னு இப்ப தோணுது. அப்ப நீ அவ கூட சேர்ந்து என் மேலதான் தப்புன்னு சொல்றியா கீதா? இப்போ தப்பு சரி பாக்குற நேரம் கிடையாது. எப்படி இதுல இருந்து வெளியே போறதுங்கிறது மட்டும்தான். டோர் அந்த பக்கம் தான் இருக்கு, அதனுடைய போயிடலாம். சும்மா இருங்க.
கீதா,
செல்வா, செல்வா.
என்ன கீதா, என்னாச்சு? எதுக்கு ஹாஸ்பிட்டல் முன்னு வந்திருக்கிறிய?
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
என்ன என்னன்னு சொல்லு.
லட்சுமி அக்கா ரொம்ப சீரியஸா இருக்காவ. அதுக்கு காரணம் நான் தான் செல்வா. எனக்கு பயமா இருக்கு செல்வா.
என்ன கீதா உளறியா? லட்சுமி அக்கா சீரியஸா இருக்காவளா? அட நீ வேற, லட்சுமி அக்கா சீரியஸா எல்லாம் இல்ல, சீரியல் பார்த்துட்டு இருக்காவ வீட்டுல.
என்ன செல்வா சொல்லியா? சீரியல் பார்த்துட்டு இருக்காங்களா?
அட ஆமா கீதா, அதைத்தான் நான் சொன்னேன். லட்சுமி அக்கா நல்லா தான் இருக்கா, அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே போயிட்டாவ. நீங்க யார பார்க்க வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கா?
அது அவங்க ரொம்ப சீரியஸா இருக்கதா சொன்னாங்க.
ஷோ கடவுளே, நீ இன்னும் நம்பல அப்படிதானே? ஏக்கா போன் வச்சிருக்கீங்களா?
ஆ ஆமா செல்வா.
போன்ல லட்சுமி அக்காளுக்கு போன் போட்டு எப்படி இருக்குன்னு கேளுங்களாம்.
ஹலோ. ஆ லட்சுமி அக்கா, நான் புஷ்பா பேசுறேன். ஆ சொல்லு புஷ்பா. உடம்பு சரியில்லைன்னு சொன்னாவக்கா, இப்போ எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்லம்மா. நீ எங்க இருக்க? உங்களை பார்க்கலான்னு ஆஸ்பத்திரிக்கு வந்தேக்கா, அதான் கேக்கேன். நான் வீட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆகுதுமா. நீ ஏன் ஆஸ்பத்திரி போன? நான் வீட்டில் தான் இருக்கேன், இங்க வா. ஆ ஆ சரிக்கா, சரி வைக்கே.
பாத்தியா, நான் சொன்ன பிறகு நம்பல, பாரு அவங்க வீட்டுக்கே போயாச்சு. பேசாம கிளம்பி வா கீதா.
ஆ சரி செல்வா. பாத்தியலாக்கா, எவ்வளவு திமிரு இருந்திருந்தா இவ்வளவு மூணு பேரும் நம்மள அலை கழிச்சிருப்பாளுவ. ம் அதுல வேற நம்ம மூணு பேருக்கும் சண்டை வேற கிளப்பி விட்டுட்டாளுவ. நீ வேற புஷ்பாளுக பியாச்ச கேட்டு என்னையே டவுட் பட்டுட்டா இல்ல கீதா? இவ்வளோ நான் சும்மாவே விட மாட்டேக்கா, சும்மாவே விட மாட்டேன். என்ன அழ வச்சு ஆஸ்பத்திரியில காவல் காக்க வச்ச இவ்வளோல நான் மன்னிக்க போறதே கிடையாது. சரி வா கீதா, இருட்டிட்டு இல்லையா, வீட்டில் போய் பேசிக்கலாம் வா. சரி வாங்க போலாம். ச்சே, எவ்வளோ நேரம் பயந்துட்டே தெரியுமாக்கா. இப்படி பண்ணுவாள்னு நினைச்சு கூட பார்க்கல. ம் இதுக்கெல்லாம் காரணம் அவ்வளோ மூணு பேர் தான். நீ ஏன் வருத்தப்படுற கீதா, பாத்துக்கலாம். எடி நீ இருந்துக, பூ மாதிரி தனியா தான் இருந்தா. நான் அவளை போய் கூப்பிட்டு பாக்குறேன்டி. பாவம் எவ்வளவு நேரம் தனியா இருப்பா.
சரி நானும் வரேன் வா, ரெண்டு பேருமா போய் அந்த பூமாரி அக்காவை கூட்டிட்டு வருவோம்.
ஃபோன் பண்ணேன்டி, அதை விட்டு எடுக்க மாட்டேங்குது. நான் போய் கூப்பிட்டு வரேன், நீ வீட்டுல இரு.
ராத்திரி தனியா வீட்டில் இருந்துட்டு போறியட்டி, பயமா இருக்கண்டி, நானும் வரேன். அம்மையே வந்துட்டாவ.
எம்மா என்ன மக்களே, ரெண்டரை வந்து டீ ஏதாவது போட்டு குடிச்சலா எப்படி? டீ போட்டோமா, ரெண்டே ரெண்டு கொதி தான் வந்துச்சு, கேஸ் தீந்துட்டுமா. ஓ அப்படியா மக்களே, சரி சரி. அப்புறம் குடிச்சலா?
டீயை மட்டும்தான் குடித்தோம், நைட்டுக்கு ஒன்றுமே இல்லைம்மா.
சரி அதை பார்த்துக்கலாம். ஆமா பூ மாதிரி மட்டும் அங்கே இருந்தா அவளை கூப்பிட்டு விடாத டீ. அவளை கூப்பிடலான்னு கிளம்பணும், முதல்ல கூப்பிட்டா வரமாட்டேனிட்டா. இப்ப கூப்பிடலான்னு கிளம்பணும், நீங்களே வந்துட்டிய. ஆமா லட்சுமி அத்தை இப்ப பரவாயில்லையா? ஆமா மக்களே பரவாயில்ல. அதான் அவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் வீட்டில் கொண்டு விட்டுட்டு நான் வாரேன். என் பிள்ளை ரெண்டும் ஒற்றுமையா இருந்துச்சா எப்படி? வரும்போது நீங்க பார்க்கல, ரெண்டரும் ஒரே சோஃபால தானே உட்காந்துருந்தோம். அப்போ ஒற்றுமையா தானே இருந்திருப்போமா?
ஆமாடே, அதுவும் உள்ளதுதான்.
என்ன ஒரே சிரிப்பு சவுண்டா கேக்குது?
ஆமா கேட்க உங்களுக்கு இப்பதான் சிரிச்சேன், உடனே சிரிப்பு சவுண்டா கேட்டிருக்குமே. எப்பா பண்டம் ஒன்றும் வாங்கிட்டு வரலையாப்பா?
பேக்குக்கு இருக்கு மக்களே, எடுத்துக்கோங்க.
எப்படிப்பா டெய்லி மறக்காம பண்டம் வாங்கிட்டு வந்துருதிய?
பிள்ளை ரெண்டா அதுக்கு தானே வெயிட் பண்ணோம். ஒரு அப்பனுக்கு தெரியாதா மக்கா? ஆமா, படிச்சு முடிச்சிட்டீங்களா?
ஆமாப்பா, எல்லா வேலையும் முடிஞ்சு, இனி சாப்பிட மட்டும் தான் செய்யணும்.
என்ன சமையல் ராணி?
நைட்டுக்கு சமைக்கலாம்னு சொல்லிட்டு மாவை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுக்கிட்டு கேஸ் ஆன் பண்ணி பார்க்குறேன், கேஸ் தீர்ந்துட்டுங்க.
அடப்பாவி, எப்படி உருட்டுது பாருட்டி அம்மா.
ஓ அப்படியா? அப்போ என்ன பிளானு?
அதான் ரெண்டு மூணு நைட்டுக்கு நீ ஏமா போட்டு சமைச்சிட்டு இருக்கிறிய, எதுக்கு நீ கேஸ் அடுப்பு மாற்றணும்? பேசாம அப்பாட்ட புரோட்டாயோ சிக்கன் பிரியாணி ஏதாவது வாங்கி கேட்போன்னு சொல்லிட்டு இருக்காளுவ, நீங்களும் கரெக்டாக வந்திய. இது எப்போ?
என்ன மக்கா ஒரு முடிவு பண்ணிட்டீங்களாக்கும்? ஆ, வெளியே வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதை மாதிரி தானே இருப்பிய.
இப்பதானே மக்களே சொல்லிட்டு இருந்திய, நீ ஒரு நாள் வெளியே வாங்குவோனே. சரி, நீங்க கேட்டா அப்பா வாங்கி தர மாட்டாவளா என்ன?
என்ன வேணும் மக்கா?
எப்பா எனக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தாங்கப்பா.
எப்பா எனக்கு சிக்கன் நூடுல்ஸு.
ராணி உனக்கு?
உங்களுக்கு என்ன வாங்குறீங்களோ அதே போதுங்க. நான் பிள்ளையெல்லாம் வாங்கியாவலையா, நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் தான் பார்ப்பேன். மற்றபடி எனக்குன்னு தனியாக எதுவும் வேண்டாம்.
சொல்லு, உனக்கு ஆசை இருக்க தானே செய்யும். உனக்கு என்ன வேணும்?
மூத்தவா சொன்னா இல்லையாங்க, அதே வாங்குங்க. வாயில் வர மாட்டேங்குது இல்லையா? எப்ப அம்மாங்க சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் வேணுமா?
சரி சரி, அப்ப இருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. சரி கொஞ்ச நேரம் தள்ளி போயிருங்க மக்கா, கொஞ்ச நேரம் படுக்கட்டு. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அலைஞ்சிட்டு வந்த டயர்டா இருக்கு. அது எப்படிம்மா எங்க வாயில இருந்தே என்னன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்பா கிட்ட சமைக்கிறதுக்கு ஒரு காரணமா சொல்லிக்கிட்டு கடைசி கடையில இருந்து வாங்கிட்டு வச்சிட்டே. என்னைக்குமா மக்கா கடையில இருந்து வாங்கி சாப்பிடியும்? என்னைக்காவது ஒரு நாள். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை விடு.
ம், பாத்தியா அம்மைக்கு மூளைய ஷார்ப்ப.
வாங்கட்டி வாங்கிட்டு வந்தாலும் எழுப்புங்க, கொஞ்ச நேரம் படிக்க. ம் சரிம்மா.